அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாக. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கோம். அதனால் பதிவுகள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். ஸோ வெள்ளிக்கிழமை மேலே உங்களுக்கு கரெக்டாக வரும். நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி. இப்போ சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி தர்ம கர்மாதிபதி, கர்மத்தினுடைய ஆவி. பலமுறை நான் சொல்லிடுவேன், எந்த ஒரு கர்ம வினையை நம்ம அனுபவிக்க போகிறோங்கிற ஜட்ஜ்மெண்ட் எழுதுகிற ஆள் வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ பொங்கு சனி, மங்கு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதை பற்றிலாம் கவலை பண்ண ஒரு அவசியமே கிடையாது. உங்களுடைய லக்னத்துக்கு சனீஸ்வர பகவான் நல்லவனா இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை கையை வைக்கவே மாட்டான். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனீஸ்வர பகவான் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போது இந்த லக்னக்காரர்களில் சில லக்னக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு சாதகம், சில லக்னக்காரர்கள் சனீஸ்வர பகவானுக்கு பாதகம், நல்லவராகவும் அசுபராகவும் இருப்பார். அதனால தான் சொல்லுவோம், ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு லக்னத்துக்கும் உங்களுக்கு நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சில கிரகங்களுடைய பயிற்சியிலையோ சில கிரகத்தை பற்றியோ அந்த பயம் பற்றி உங்களுக்கு அவசியமே கிடையாது. அப்படி மேஷத்துக்கு எடுத்தீங்கன்னா பெரிய அளவு சப்போர்ட் பண்ணாது, சிம்மத்துக்கு எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணாது, மீனத்துக்கு எடுத்தீங்கன்னா பெரிய அளவு சப்போர்ட் பண்ணாது, கடகத்துக்கு எடுத்தீங்கன்னா சின்ன ஓரளவு சப்போர்ட் பண்ணாது. இப்படி சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சில லக்னக்காரர்களுக்கு பாசிட்டிவாகவும் சில லக்னக்காரர்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம், அதாவது தீபாவளிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைந்து ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். மேஷம், மிதுனம், மீனம். இந்த சனீஸ்வர பகவானுடைய கிரக நிலையில் பார்க்கும் பொழுது எப்பவுமே இந்த மேஷம், மிதுனம், மீனம் இந்த மாதிரி ராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ன அடிப்படையில் நல்லா பண்ண நல்லது பண்ணலன்னா கூட சஞ்சாரங்கள்ல வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். அதுக்கெல்லாம் பெரிய வெறும் சனியை வச்சு மட்டுமே நம்ம ஒரு ஜாதகத்தில் ப பலன்களை எல்லாம் முழுசாக எடுத்துட முடியாது. அப்போ மேஷத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு மூணு ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். அதனால தான் ஒரு ஒரு ஜாதகத்திலையும் உங்களுக்கு தடுக்கிறவர் யார், முடக்கிறவர் யார், கெடுக்கிறவங்க யார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான், ஸோ உங்களை வழிநடத்துகிற ஆள் யாருங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களை உங்களுடைய ஜாதகத்தை மேலே கொண்டு வர முடியும்.
பார்க்குறதெல்லாம் வழிபாடு, பார்க்குறதெல்லாம் கோவில் அப்படின்னு போயிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து ஏதோ பண்ண நம்ம போகிறோம் பண்ணுறோங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர ரிசல்ட் பெருசாக அளவுக்கு வராது. அப்போ நம்மளை வழி நடத்துகிற ஆள் யார், நம்மளை கவுக்கிற ஆள் யார், நம்மளை மேலே கொண்டு வர ஆள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் எந்த கிரக நிலையில் இருந்தாலும் மாட்டி மே தூக்கிட்டு மேலே கொண்டு வந்துடலாம். அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பாக்கியத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கும் போது நான் ஏற்கனவே சொன்னேன், மேஷராசிக்காரர்கள் யாரெல்லாம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணல சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிருங்க. தயவுசெய்து லேட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணிடுவீங்க, கரெக்டாக செய்யக்கூடிய ஆளுங்க, நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஆளுங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் சனீஸ்வர பகவானுடைய பார்வை உங்கள் மேலே விழுந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களாவே உங்கள் ஏதோ ஒரு வகையில் இதாக இதாக வரட்டும் இதாக வரட்டும் இதனால் அதனால் சொல்லி காரணம் சொல்லி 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 உங்களுடைய திருமணத்தை தள்ளி போட்டு போ தள்ளி போட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால் சீக்கிரமாக சுபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை டக்குன்னு பேசி முடிச்சிருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் பேசி முடிக்கிற சம்பந்தம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு எதாக இருந்தாலும் அப்பா அம்மாவோட பேசி டக்குன்னு பேசி கல்யாணத்தை பண்ணிவிடுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு அதுதான் உத்தமம். அப்போ தான் சீக்கிரமாக லைஃப் செட்டில் பண்ண முடியும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்துக்கிட்டே போகும், வயசும் போய்கிட்டே இருக்கும். தனஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் நல்லதாக வச்சுருக்காரு. அதனால் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது, பெரிய லெவலில் குரோத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இதில் சூரியன் உச்சமாகிறார், செவ்வாயினுடைய வீடு. வேகம் மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த தெளிவான கண்ணோட்டம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவானுடைய அருளால் கண்டிப்பாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய குரோத் இருக்கும். ஸோ அதை கரெக்டாக பயன்படுத்திக்க வேண்டியது இவர்களுடைய கடமை. அதற்கு அடுத்தது மிதுனம். இந்த மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக முக்கியமான அமைப்பில் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி புதனாக இருந்தாலும் நட்பு கிரகமாக போயிடுது. புதன் சனி புதன் நட்பு. அப்போது உங்களுக்கு பல வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சனீஸ்வர பகவான் உள்ளே வருவார். ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே போட்டுட்டு இருந்த அழுத்தங்கள் எல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நிலை மாறப்போகுது. புதன்னா தெளிவு, புதன் அறிவு. அப்போ உங்களுடைய செய்யக்கூடிய செயல்களில் பேசக்கூடிய வார்த்தைகளில் கண்டிப்பாக தெளிவு வேணும். எதையோ பேசிகிட்டு இருக்கிறது, எதையோ செய்யறது, பேசுறது ஒன்று, செய்யறது ஒன்று, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒன்றா இருக்கும், செய்யக்கூடிய செயல் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வராது. அதனால் வந்து புதன்கிறது அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம், ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்படிங்கிறதுனால போகக்கூடிய பாதை போகக்கூடிய பாதை தெளிவாக இருந்தால் தான் வெற்றியை நோக்கி உங்களை ரசிக்க முடியும். அதனால் சனீஸ்வர பகவான் ஒரு கிரகம் மட்டும் நல்லா இருக்கிறது மட்டுமல்ல, அதனால நல்லா இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கொண்டு வராரு. ஆனால் உங்ககிட்ட தெளிவு இல்லை அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வெற்றி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்காது. அதனால் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி இருக்கணும். வெற்றி இருக்கணும்னா அதுக்கு மிக முக்கியமாக உங்ககிட்ட தெளிவு இருக்கணும். தெளிவு இருந்தால்தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அனுகூலமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதனால் செய்யக்கூடிய வேலைகளில் தெளிவு, செயல் திட்டங்களில் தெளிவு, நம்ம எதை நோக்கி போகிறோம், நம்மளுடைய விஷயம் என்ன, நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிற தெளிவாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்து நவம்பருக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனதானிய சம்பத்து, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்கிறத மட்டும் மனதில் நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.
அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். இந்த கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி சனியாக இருக்கிறதுனால மீனமும் எடுத்துக்கலாம். அடுத்து கும்பம். இந்த கும்பத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி ஆகுறது. அப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நேரத்தெல்லாம் சொல்லி இந்த உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துங்க, ஹெல்த்தை கேர் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நினைச்சதெல்லாம் சாப்பிட்றது அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டயட்டை மெயின்டைன் பண்ணி ஒரு டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவு பண்ணாது. ஏன்னா உங்களுக்கு பல வகையில் இப்போ வந்து மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உள்ளே வராரு. ஸோ மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் நன்றி செலுத்தும் விதமாக உங்களுடைய உடல் பயிற்சி, உங்களுடைய மூச்சு பயிற்சி, உங்களுடைய தியானம் இதெல்லாம் எதற்கு அப்படின்னா முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்ற விதத்தில் நீங்கள் திருப்பி செய்ய முடியும். அப்போது ஹெல்த் ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் கும்பராசிக்காரர்களுக்கு. வருமானத்தை பல வகையில் பெருக்கக்கூடியதுக்கு அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறார். தனதானிய சம்பத்தை எல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுக்குற நிலையில் அவர் வரார். ஸோ அதனால கும்பராசிக்காரர்கள் கும்பலக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, சனீஸ்வர பகவான் நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வராரு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் போடுறத விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அந்த வேலையை தெளிவாக செய்து அதற்குண்டான மாற்றங்களை கொடுப்பதற்கு சனி பகவான் உள்ள வருகிறார், உள்ள வருகிறாரு. அதனால் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனியாக உள்ள வர்றார் கும்பத்துக்கு. அதுக்கடுத்தது மீனம். இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காசு கையில் திங்கிறது தான் பிரச்சனை. அப்போ எவ்வளவோ சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த பக்கம் வருது காசு போகுது, எந்த பக்கம் வருது, எந்த பக்கம் போகுதுங்கிறது தெரியாது. ஏன்னா அதிபதி அங்கே குருவாக இருக்கிறார். அதான் அப்போ குருவானவர் என்ன பண்ணுவார், இந்த தனுசு குருவும் வந்து பார்த்தீங்கன்னா பிறருக்கு வந்து வேலை செய்யறதுல, பிறருக்கு வந்து உதவி செய்யறதுல எக்ஸ்பர்ட், ரொம்ப பெரிய ஆளுங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக வந்துருவாங்க. அதனால மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் நவம்பருக்கு மேலே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை திருப்பத்தை திறப்புறார். அதனால வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றத்தை தருவார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருத்தியை கொடுப்பார். வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குருவானவர் அங்கு உங்க அதிபதி குருவா இருக்கிறதுனால நீங்க என்ன வேலையை செய்ய போறீங்க, அதை எப்படி செய்ய போறோம், எதை நோக்கி செய்ய போறோம், நம்மக்கிட்ட அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டா இல்லையா, பல வகையில உங்களுக்கு உண்டான குறிக்கோள்களை எழுதி வைத்து மாற்றங்களை எழுதி வைத்து என்னால் எது முடியும் எது முடியாதுங்கிற தெளிவான விஷயத்தை நீங்க வச்சுக்கணும். அப்பதான் சனிக்கு உண்டான சனி குரு நட்பு அப்படிங்கும்போது இந்த சனியோட சம்பந்தம் குருவோட சேரும் பொழுது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் நவம்பருக்கு மேலே கண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேஷம், மிதுனம், கும்பம், மீனத்துக்கெல்லாம் நல்ல மாற்றம் இருக்கு. காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள் இந்த நாலு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றி யோகத்தை அடையலாம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். சீக்கிரமா அடுத்த ஒரு இணைவை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன். வாழ்க நலமுடன் நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.